Praise the Lord. Jesus Mighty Words மூலமாக என்னை சந்தித்துக் கொண்டிருக்கிற எல்லா தேவ பிள்ளைகளுக்கும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நல்ல காலை நேரத்திலும் வேத பகுதியுமாய் உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சியாய் இருக்கிறேன். இன்று நான் உங்களோடு பேச விரும்புகிற காரியம் சங்கீதம் 107 6வது வசனம். தங்கள் ஆபத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டார்கள், அவர்கள் இக்கட்டுகளிலிருந்து அவர்களை விடுவித்தார். இன்னைக்கு அவரை நோக்கி கூப்பிடுகிறவர்களுக்கு அவர் இக்கட்டான நிலைமையிலும் ஒரு விடுதலையை கொடுக்கிறதை நாம் பார்க்க முடியும். இந்த வேத வார்த்தை சொல்லுகிறது, ஒரு இக்கட்டான நிலைமையில இருக்கிற ஒரு மனிதனை அவரை நோக்கி கூப்பிட்ட பொழுது அவர் விடுவித்தாராம். நாம் வாழ்ந்துகிட்டு இருக்கிற இந்த உலகத்துல அநேக எதிர்பார்ப்போடு தான் நாம் எல்லாருமே இருக்கிறோம். இன்னைக்கு மனுஷன் எல்லாருமே ஒரு எதிர்பார்ப்புல தான் வாழ்ந்துகிட்டே இருக்கிறாங்க. ஆனா ஒரு குழந்தையை வளர்த்துகிற பொழுது கூட ஒரு தாய் தகப்பனுக்கு ஒரு எதிர்பார்ப்போடு தான் வளர்த்துக்கிறாங்க. எல்லா காரியத்திலும் ஒரு எதிர்பார்ப்பு இருக்கிறது. ஆனா நம்மை குறித்து தேவனுக்கு நாம் என்ன கொடுக்க முடியும்? ஒண்ணுமே கொடுக்க முடியாது. ஆனா அவர் சொல்லுகிற ஒரு காரியம், இக்கட்டான நேரத்துல அவரை நோக்கி நீ கூப்பிடும் பொழுது அவர் உனக்கு விடுதலை கொடுப்பார் என்று இந்த வேத பகுதியில் நாம் வாசிக்க முடியும். உன் இக்கட்டான நிலைமையிலே இன்னைக்கு நீங்க அழுது புலம்புகிற ஒரு காரியம், என் இந்த சூழ்நிலையில என்னை யாரு எனக்கு உதவுவாங்க அப்படி சொல்லி அழுது புலம்புகிற சிலரை நாம் பார்க்க முடியும். நாம் அவதிப்படுகிறதை நாம் பார்க்க முடியும். ஆனா இன்னைக்கு ஆண்டவர் சொல்கிறார், உன்னுடைய சூழ்நிலைகளில் இருந்து உன்னை மாற்றும்படி நீ என்னிடத்தில் வந்து என்னை கூப்பிடு, நான் உனக்கு பதில் கொடுப்பேன் என்று ஆண்டவர் இன்னைக்கு நம்மை பார்த்து சொல்லுகிறார். வேதத்தில் அப்படி நிறைய அழுது கொண்டு இருக்கிற ஸ்திரீகளை நான் பார்த்திருக்கிறேன். சில நபர்களை நான் பார்த்திருக்கிறேன். தேவ சமூகத்தில் கதறுகிற சிலரை நான் பார்த்திருக்கிறேன். ஆனா அந்த அழுது தேவ சமூகத்தில் புலம்பினவர்கள் எல்லாருமே அவர்கள் நன்மையை அடைந்திருக்கிறாங்க. அன்னாள் என்கிற ஒரு ஸ்திரீ தேவனுடைய சமூகத்தில் ரொம்ப அழுததை நாம் பார்க்க முடியும். அங்க இருக்கிற ஒரு தேவ மனிதன் கூட அவளை குறையாக பார்த்த பொழுது அவள் சொன்ன ஒரு காரியம், என்னுடைய தேவனுடைய சமூகத்தில் நான் என்னுடைய ரகசியங்களை நான் பேசிக்கொண்டிருந்தேன் அப்படி என்று சொல்லப்பட்டதை நாம் பார்க்க முடியும். அவள் நிறைய மனம் கசந்து அழுதாள் என்று வேதத்தில் சொல்லப்படுகிறது. ஆனா எந்த விஷயத்திற்காக அவள் தேவனுடைய சமூகத்தில் அழுதாளோ அந்த விஷயத்திற்கு அடுத்த வருடத்தில் அவளுக்கு பதில் கிடைத்தது என்று நாம் வேதத்தில் பார்க்க முடியும். அதே மாதிரி யாக்கோபினுடைய மனைவியா இருக்கிற லேயா, அவள் தனக்கு குழந்தை பிறந்த உடனே என்னுடைய கணவன் என்னோடு சேர்ந்து இருப்பான் என்று சொல்லி, என் கணவன் என்னை ஆதரிப்பான் என்று சொல்லி அவள் ஓரோ பிள்ளைக்கும் ஓரோ பேர் வைத்து அவர் அழைத்தாள். ஆனா ஒன்றுக்கு மூன்று பிள்ளை பிறந்த பொழுதும் அவளை யாரும் அந்த கணவனுடைய அன்பு அவளுக்கு கிடைக்கவே இல்லை. அவள் எதை எதிர்பார்த்தாலோ அவளுக்கு அது கிடைக்கவே இல்லை. ஆனா அவள் நான்காவது குழந்தையை பெறும் பொழுது அவள் சொல்லப்படுற காரியம், நான் தேவனை மகிமைப்படுத்துவேன், தேவனை துதிப்பேன் என்று சொல்லி யூதா என்று பெயரிட்டு அழைத்தாள் என்று நாம் வேத பகுதியில் பார்க்க முடியும். ஆம் தேவனுடைய பிள்ளைகளே, நீங்க விரும்புகிற காரியத்தை, உங்களுடைய இக்கட்டான காரியத்தை உங்களுக்கு தேவன் செய்ய வேண்டும் என்றால் அவருடைய கரங்களில் உங்களை ஒப்பு கொடுத்து அவருடைய சமூகத்தில் நீங்கள் கண்ணீரோடு அவருடைய சமூகத்தில் ஜெபத்தோடு இருக்கிற விஷயத்தோடு இருந்தீங்கன்னா உங்களுக்கு பதில் கொடுக்க அவர் போதுமானவராக இருக்கிறார். இன்னைக்கும் கூட நீங்க அவருடைய சமூகத்துல அவரோடு சேர்ந்து தேவனை துதிப்பீங்களா? தேவனோட கேட்பீங்களா? ஆண்டவரே, இந்த இக்கட்டான நிலைமையில நான் உங்களை கூப்பிடுறேன் அப்படி சொல்லுவீங்களா? ஆண்டவர் கண்டிப்பாக உங்களுக்கு இறங்கி வர, அந்த அன்னாளுக்கு இறங்கி வந்த ஆண்டவர் உங்களுக்காகவும் இறங்கி வர அவர் உண்மை உள்ளவராக இருக்கிறார். நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். நீங்க என்னோடு சேர்ந்து ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவர் உங்கள் இக்கட்டுகளை மாற்றி உங்களை ஆசீர்வாதமாக நடத்துவாராக. எங்க நல்ல ஆண்டவரே, இந்த பிள்ளைகளுக்காக நான் ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, இக்கட்டான நேரத்தில் உம்மை நோக்கி கூப்பிட்டோம், நீர் எங்களுக்கு பதில் கொடுத்தீர் என்று உமது வேதத்தை நாங்கள் வாசித்தபடி உமது பிள்ளைகளுடைய இக்கட்டான சூழ்நிலையை கர்த்தர் மாற்றி ஆண்டவரே நீர் ஆசீர்வாதமாக நடத்தும். உமது நாமத்தில் ஆசீர்வதிக்கிறேன், இயேசுவின் நாமத்தில் எங்கள் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.